இப்ப இந்த வீடியோலங்க பெர்ன் சுவிட்சர்லாந்து என்ற ஊர்ல இருக்கிற மணிக்கூண்டை பத்தி பார்க்க போறோம். இப்ப பொதுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம் மணிக்கூண்டு இருக்கும். அதுல என்ன இருக்கும்? அவர் முள்ளு, மணி முள்ளு, அடுத்து வந்து நிமிட முள்ளு, அடுத்து வந்து செகண்ட் முள்ளு. இந்த 3 முள்ளு தான் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கிட்டே வரோம். ஆனா இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான மணிக்கூண்டுங்க. இந்த மணிகுண்டின் சிறப்பு அம்சம்னா என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா, இந்த மணிகுண்டுல நம்ம டைம் பார்க்கலாம், தேதி பார்க்கலாம், மாசம் பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம இதுல 12 ராசிகள் இருக்குங்க. அந்த 12 ராசிலையும் எங்க வந்து சூரியன் இருக்கு, எங்க சந்திரன் இருக்கு அப்படிங்கிறதையும் காட்டும் இந்த கடிகாரம் காட்டும். அதுக்கப்புறம் எப்ப வந்து இது இப்ப பகலா இது இரவா அப்படிங்கிறத கூட இந்த மணிக்கூண்டு கடிகாரம் காமிக்குங்க.
வந்துருச்சு பார்.
சுத்துதானா?
இப்போ பார், அந்த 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 பண்ணுறான் பார் ஒரு ஆள் கையில் அடிக்கிறான் பார்.
ஆமாம்பா, அடிக்குதுவா.
ஒரு ஆள் அடிக்கிறான் பார்.
ஆமா ஆமா, அது உண்மையாப்பா? அது அடிக்கிறது உண்மையா?
ஆ இல்லை இல்லை, அந்த பொம்மை அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க.
ஓ, அடிக்கிற மாதிரி கையை வச்சு.
எல்லாம் மெக்கானிக்கலில் செட் பண்ணி, இதெல்லாம் மெக்கானிக்கலில் செட் பண்ணது.
ஆமா ஆமா, அழகா தெரிஞ்சுவா. அவ்வளோ நிப்பாட்டிட்டாங்க.
12 அடிச்சிச்சுல்ல.
ஆ.